Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் Suman Kavi அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம அவர்கிட்ட விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தலைவர்.
Congress கட்சியுடைய தேர்தல் அறிக்கையை வந்து இருக்குது, டெல்லியில வெளியிட்டிருக்கிறாங்க. பெரிய அளவுல பேசு பொருளா மாறி இருக்குது. உங்களுடைய பார்வை என்ன? Congress கட்சியுடைய தேர்தல் அறிக்கை புதுமைகள் நிறைந்ததாக இருக்கிறதா, நாட்டுக்கு தேவையுடையதா இருக்குதா, அல்லது பழைய விஷயங்களே போட்டு உருட்டி இருக்கிறாங்களா?
ஒரு தேர்தல் அறிக்கையை சொல்லி எங்களுக்கு இதனால் ஓட்டு போடுங்கள், நாங்கள் வந்தால் உங்களுக்கு இதையெல்லாம் செய்கிறோம் அப்படின்னு ஒரு உத்தரவாதம் கொடுத்து அந்த பாரம்பரியத்தை உருவாக்கியது என்பது ஒரு திராவிட இயக்க பாரம்பரியம். அதெல்லாம் அண்ணா காலத்திலிருந்து அது வருகிறது. இப்படிப்பட்ட அந்த தேர்தல் அறிக்கையிலையும் கூட மக்கள் நல திட்டங்களை முன்வைக்கிறது இருக்கு இல்லையா, இது இதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையா இருக்குது மக்களுக்கு, இதையெல்லாம் நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு உத்தரவாதம் கொடுக்கிறது. அது ஒரு பாணி. இன்னொரு பாணி இருக்குது, நாங்க வந்தா ராமர் கோயில் கட்டுவோம், நாங்க வந்தா இந்த கோயிலை இடிப்போம், இந்த மாதிரியான அதாவது மக்கள் விரோத செயல்களை அல்லது மக்களுக்கு தேவையற்றதை. ராமர் கோயில் கட்டுறதுனால எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது, இந்த மாதிரி எல்லாம் இல்லாம இப்போ மக்கள் தேவை என்ன, இன்னைக்கு மக்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லுகிற ஒரு மிக அருமையான தேர்தல் அறிக்கை. இது வெறுமனே வந்து முன்னாடிலாம் தேர்தல் அறிக்கை என்பது ஒரு குழு அமைச்சாலும் கூட அவர்கள் கட்சிக்காரர்கள் அவர்களுக்குள்ள இருந்து மக்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது, எதிர்கட்சி என்ன அறிக்கை வெளியிட்டு இருக்குது, இல்லை நாம் என்ன வெளியிடலாம் அப்படின்னு ஒரு டிஸ்கஷனோட டேபிள் ஒர்க்கோட முடிச்சிருவாங்க. ஆனா இந்த முறை வந்து அதை திமுகவும் செய்தது. அதே பாணியில் மிக பிரம்மாண்டமான அளவில் Congress செய்திருக்கிறது. ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் ஒவ்வொரு அங்கங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னு மக்களிடம் நேரடியா போய் அவர்களிடமிருந்து கிரவுண்ட்ல இருந்து அவர்களுடைய பிரச்சனைகளை மொத்தமா கலெக்ட் பண்ணிட்டு வந்து அதில் தணிக்கை செய்து அதுல எவ்வளவு முக்கியமான பிரச்சனைகள் இல்லை எல்லாரும் சொல்றாங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகளை முன் அப்படியே தெளித்து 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 எடுத்ததுதான் இந்த தேர்தல் அறிக்கையில் வந்திருக்குது. அதனால இது ஒரு குறிப்பிட்ட மாநிலம் அப்படின்னு சொன்னாம எல்லா எல்லா மாநிலங்களுக்குமான எல்லா தரப்பு மக்களுக்குமானது.
பாண்டிச்சேரியும் பேசுது, Tamil Nadu ஐயும் பேசுது, ஆந்திராவையும் பேசுது, காஷ்மீர் குறித்தும் பேசுது.
ஊபி குறித்தும் பேசுகிறது, அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அக்னிபாத்னு ஒரு அந்த அந்த திட்டம் வரும்போது நம்ம ஊர்ல பெரிய எதிர்வினைகள் ஆற்றப்படலை. ஆனா அதே இது ஊபி பீகார் மாதிரியான பகுதிகளிலிருந்து நிறைய பேர் வந்து இராணுவத்துல, அதுதான் ஒரு வாழ்வாதாரத்துக்கான ஒரு தொழிலாக இருக்கிற ஒரு ஊர் அது. அந்த ஏரியா. நம்ம ஊர்ல பல தொழில் இருக்குது, இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது, I T company இருக்குது. ஆனா இராணுவத்தை மட்டுமே நம்பிக்கிட்டு ஒரு காலாட்படையாக போகிற ஒரு வாழ்க்கை முறை கொண்ட மக்களுக்கு அது பெரிய பிரச்சனை. அதுவும் அவர்களை வந்து அஞ்சு வருஷத்துக்கு டெம்பரவரியா வச்சிருப்பேன், அவர்களை வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் ஃபீட் பண்ணி ஒரு இந்துத்துவ கண்ணோட்டத்தோடு அவர்களுக்கு வந்து கல்வி எல்லாம் கொடுத்து அவர்களை கொண்டு போவான் அப்படின்னு ஒரு சதி திட்டத்தை இந்த பாஜக அரசு செஞ்சுது. அதுக்கெல்லாம் எதிரடியாக
சைனீஸ் ஸ்கூலுங்கிறதே கூட ஆர்எஸ்எஸ் மூலமா தான் நடத்தப்படுது.
கண்டிப்பா ராணுவத்துக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய ஸ்கூலை ஆர்எஸ்எஸ் பேக் போன்ல இருந்து பேக் எண்ட்ல இருந்து வேலை செஞ்சு அவர்களுக்கு தயாரிக்கிறாங்கன்னா அப்ப போறவன் எந்த லட்சணத்துல இருப்பான், அவன் என்ன வேலை செய்வான், சரிங்களா? முழுக்க முழுக்க இந்துத்துவத்தை புகுத்துகிற திட்டத்தோடு அவர்கள் ஒரு மத கண்ணோட்டம், ஒரு கலவர கண்ணோட்டம், மக்களை அடக்கி ஒடுக்குகிற ஒரு ரெஸ்ட்லெஸ் அமைதியற்றவர்களாக வைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிற திட்டத்தோடு வைத்திருக்கிற ஒரு அரசு. இதுக்கு எதிராக இருக்கக்கூடிய எதிர்கட்சி, பிரதான எதிர்கட்சி congress. அது மக்களுக்காக நான் இருக்கிறேன். உண்மையா சொல்றதா இருந்தா நாம இங்க இருந்து திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்றோம். ஏன்னா நமக்கு பல ஆண்டுகளாக பல திட்டங்கள், பல சட்ட திட்டங்கள் நமக்கு கிடைத்ததன் விளைவு நமக்கு வந்து ஓரளவுக்கு எஜுகேஷன் எல்லாமே கிடைச்சிருக்குது.
ஓரளவு வளர்ந்து வந்துட்டோம் வளர்ந்து வந்துட்டோம்.
இவங்க இப்பதான் நான் வந்து பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கிறோம் அப்படிங்கிறாங்க, சொத்தில் உரிமை கொடுக்கிறோம் அப்படிங்கிறத உத்தரவாதப்படுத்தியிருக்காங்க. நாம எண்பத்தி ஒன்பதுலேயே கலைஞர் ஆட்சி காலத்திலேயே பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்கப்பட்டு விட்டது. சோ இப்படிப்பட்ட சில திட்டங்களை எல்லாம் நினைத்து பார்க்காத மக்களுக்கு, எங்களுக்கெல்லாம் இது இப்படிப்பட்ட உரிமை இருக்கிறதா அப்படிங்கிறது பீகார்ல இருக்கிற ஒரு பெண்ணுக்கு தெரியுமா? தெரியாது. அவள் வாங்குகிற கூலி குறைவானது
நானும் படிக்கும்போது கூட இப்போ ஒரே வேலை ஒரே ஊதியம் அப்படின்னும் போது நம்ம தமிழ்நாட்டில் அப்படித்தானே இருக்குது. அலுவலக வேலைக்கு போனாலும் சரி எல்லா இடத்துலையும் பெண்களுக்கும் சமமாக தானே ஊதியம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது கிராமப்புறங்கள் அப்படி இல்லைன்றாங்க.
கிடையாது. ஒரே நாடு ஒரே தேர்தல், இது பாஜகவோட சதி திட்டம். ஒரே வேலை ஒரே ஊதியம், இது காங்கிரசினுடைய சூப்பர் திட்டம். சரிங்களா? இப்ப இந்த இந்த பா கேட்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும் ரைமிங்க, ஆனா அது ஒரு பயங்கரமான திட்டம். தன் கட்டுப்பாட்டுக்குள் இந்த நாட்டை வைத்திருப்பதற்கு அவங்க திட்டம் போடுறாங்க. மக்களை அவர்களுடைய சுதந்திரத்தை கெடுக்காமல் அவர்களுக்கு உரிமை கொடுப்பது.
இல்லை மைக்ரோ லெவலில் கூட இப்போ பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுக்கு வந்து கற்பிக்கும் பணியை தவிர பிற பணிகள் வந்து வழங்கப்படாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவங்களுடைய சுமையை குறைக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும் இல்லை, கற்பிக்கும் திறனையும் வந்து
கண்டிப்பா. அதாவது ஒரு ஆசிரியராக இருந்தால்தான் அவர்கள் பணியினுடைய பிரச்சனை தெரியும். வெளியில இருந்து பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, போறாங்க, கரெக்டா டயத்துக்கு முடிச்சுட்டு வந்துடுறாங்க, நல்ல சொபஸ்டிகேட்டடா வாழ்றாங்க. அதில் ஓரளவு உண்மை இருந்தாலும் முக்கியமானது என்ன அப்படின்னா, அந்த குழந்தைகளை வளர்த்தெடுக்கிற அவர்களுடைய அறிவில் சிறந்தவர்களாக மாற்றுகிற அந்த பணியில தான் அவங்க அதிக கவனம் செலுத்தணும். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, தேர்தல் பணி, உள்ள இருக்கக்கூடிய ஜா அந்த கணக்கெடுக்கிற பணி, நிர்வாக பணி, எல்லா பணிகளையும், அதாவது ஆசிரியர் வேலை தவிர கூடுதல் பணிகளை கொடுக்குறாங்க. இதையெல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம். இதெல்லாம் இப்ப நான் என்ன சொல்றேன், ஆணுக்கு பெண் சமமாக இருக்கணுங்காண்டி ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு கொடுப்போம், பெண்களுக்கு இடஒதுக்கீடு ஐம்பது சதவீதம் கொடுப்போம் அப்படின்னு சொல்வதும், ஊதியத்தை ஆணுக்கு நிகராக கொடுப்போம், அதை உத்தரவாதம் கொடுப்போம் அப்படின்னு சொல்றதும், ஒட்டுமொத்த நாட்டுக்கும் நானூறு ரூபாய் வரு வருமானம்ங்கிறது உத்தரவாதமா எல்லாருக்கும் ஆஹ் நூறு நாள் வேலை திட்டத்துக்கும் நானூறு ரூபான்னு கொடுப்போம் அப்படின்னு சொல்லுவதெல்லாம் வந்து பெண்கள், ஆண்கள், அடித்தட்டு மக்கள், அடுத்த கட்டமா ஆசிரியர்கள், நீங்க கணக்கு பாருங்க, எல்லா தரப்புலையும் ஜெண்டர்லையும் நாங்க ஈக்குவாலிட்டி கொண்டாடுறோம்.
நூறு நாள் வேலை திட்டத்துக்கு நானூறு ரூபாய் ஆக்கிட்டாங்க. ஆனா இது சொல்றாங்க இல்லையா, இப்ப பெண்களுக்கு வந்து ஆண்டுக்கு ஒரு லட்ச ரூபா பணம் கொடுக்கறது குடும்பத்தில் ஒருத்தருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒருத்தருக்கு கொடுத்தா குடும்பத்தும் குடும்பத்துக்கே பயன்படும் தான். ஆனா அது ஒரு பெரிய இருபத்தாறு கோடி குடும்பங்கள் இருக்குது. அதுல தகுதியானவர்களை நீ கண்டறிஞ்சீங்க அப்படின்னா எப்படினாலும் சரி ஒரு பத்து கோடி பேர், பத்து கோடி குடும்பங்கள் வந்துடும். அவ்வளவு பேர்த்துக்கு கொடுக்க முடியுமா?
எல்லாருக்கும் கண்டிப்பாக கொடுக்க முடியும். ஏன் கொடுக்க முடியாது? நீங்க ஆயிரம் ரூபாய் திட்டம் வந்து இந்த அதாவது மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்தப்ப என்ன சொன்னாரு எடப்பாடி பழனிசாமி? இதெல்லாம் வாய்ப்பே இல்லை, இங்க நிதிநிலையெல்லாம் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, இவங்க சும்மா புருடா விடுறாங்க. அவர் என்ன புருடா விடுறதுக்கு என்ன உங்க அம்மா வழியில வந்தவரா? யாரு? ஜெயலலிதா வழியில வந்தவரா? அவர் கலைஞர் வழியில் வந்தவர். நெருக்கடி இருக்கிறது, குடும்பத்துக்குள்ள பிரச்சனை இருந்தாலும் மகனுக்கு தேவையான நோட்டு புக்கை வாங்கி கொடுக்கறதுல ஒரு தகப்பன் எவ்வளவு சிரத்தையோடு வேலை செய்வானோ அதே அளவுக்கு சிரத்தையோடு எவ்வளவு கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, எவ்வளவு நெருக்கடி இருந்தாலும் சரி, என் இந்த மாணவிகளுக்கு கரெக்டா பணம் போய் சேரணும். அப்போ அதுக்கான ஆயிரம் ரூபாய் கரெக்டா பண்ணிடுறேன். இந்த பெண்களுக்கான தொகை நீங்க கூட, அதாவது இப்ப கூட பாஜக என்ன வதந்தியை பரப்பிட்டு இருக்காங்கன்னா, அதாவது திமுக அரசு அரசு வந்து குறித்து இந்த ஆயிரம் ரூபாய் வந்து இந்த எலெக்ஷன் வரலாம் தான் அப்படிலாம் பரப்புறாங்க. அவங்க போன பட்ஜெட்லயே ஏழாயிரம் கோடி ஒதுக்கிட்டாங்க. இந்த பட்ஜெட்லயே பதிமூணாயிரத்தி இருநூத்தி முப்பது கோடி ரூபாய் அதுக்கு ஒதுக்கிட்டாங்க. அதாவது அடுத்த ஒரு வருஷத்துக்கான பணம் நிதிக்கு ஒதுக்கப்பட்டு விட்டது, இனிமேல் வராது, திமுக வந்து பவாலா காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ
இனி கூடுமே தவிர குறையாது.
குறையாது
ஆயிரம்ன்றது ஆயிரத்தி ஐநூறு ஆகும், ரெண்டாயிரம் ஆகும்.
கண்டிப்பா. இந்த திட்டத்தை திமுக மட்டும் இல்ல, வேறு யாரு வந்தாலும் இதற்கு மேல் தான் கொண்டு போக முடியும் தவிர குறைக்க முடியாது. சோ கணக்குப்படி பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு லட்சம் ரூபாய் ஒரு குடும்பத்தில் உள்ள ஒரு பெண்ணுக்கு ஒரு வருஷத்துக்கு அப்படிங்கிறது நம்ம செஞ்சதினுடைய ஒரு பிரதிபலிப்பு தான்.
அது வெறும் செலவு மட்டும் இல்லை, அது ஒரு பெரிய மூலதனமும் கூட.
பெண்களுக்கான முக்கியத்துவம். ஆமா ஆமா.
ஒரு தொழில் செய்யலாம், ஒரு திருமணத்தை செய்யலாம்.
இன்னும் இன்னொன்னு பார்க்கணுங்க, இந்த சொசைட்டியை வெறுமனே மதத்தால் மட்டுமே ஆள முடியும். ஆண்களையும் ஆண்கள் வைத்திருக்கிற அந்த அடியாள் படையும் அவங்களை பின்பற்றி ஒரு திட்டத்தை வகுக்கிற ஒரு அரசு. ஏன்னா பாஜகவினுடைய சதித்திட்டம் என்பது பெண்களை குறித்து அதிகமாக அக்கறை கொள்வதில்லை, நசுக்கப்பட்ட மக்களை குறித்து அதிகமாக அக்கறை கொள்வதில்லை. ஆண்களினுடைய அரசியல் யுத்தி என்னவோ, அவர்கள் அந்த பேசிக்கொள்வது என்னவோ அதையே அரசியலாக்குவது, மத ரீதியாக மோட்டிவேட் பண்ணுவது, இதைத்தான் மெயினா வச்சிருக்காங்க. ஆனா பெண்களை நாங்கள் அரசியல் படுத்துகிறோம், பெண்களுக்கான உரிமைகளை கொடுப்பதன் மூலமாக அவர்களை இந்த அரசியலுக்கு கொண்டு வருகிறோம். எரிச்சலை ஏற்படுத்துகிறது எதிர்தரப்புக்கு, அதனாலதான் பிச்சைன்னு சொல்றாங்க. ஆனால் அதை எதிர்கட்சியான congress சரியா புரிஞ்சுக்கிட்டு இதை நாங்கள் சரியாக இன்னும் மேம்படுத்துவோம்னு சொல்லி தான் இந்த ஒரு லட்ச ரூபாய் அறிவிச்சிருக்காங்க. அதனால இந்த ஒரு லட்ச ரூபாய் திட்டத்தை கண்டிப்பாக அமல்படுத்துவார்கள். அடுத்த முறை இன்னும் சிறப்பாக தான் பண்ணுவாங்க. அதாவது அந்த அது அமலானதுக்கு பிறகு சிறப்பாக தான் போவோமே தவிர ஒருபோதும் குறையாதுங்கிறது என்னுடைய.
அதோட வந்து இப்போ ரயில்ல மாதிரி சீனியர் சிட்டிசன்ஸுக்கு வந்து ஏற்கனவே இருந்த சலுகைகள் அதுவும் மறுபடியும் வருது. பயிற்சிக்கு போவாங்க இல்லையா, படிச்சு முடிச்சுட்டு டிப்ளமோ முடிச்சுட்டு இது மாதிரி போகக்கூடியவர்களுக்கு அவங்களுக்கும் ஒரு லட்ச ரூபா தரேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. பொதுத்துறை நிறுவனங்கள் அவங்களுக்கு பயிற்சி தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஓட்டுநர்களுக்கு பயிற்சியோடு கூடிய ப- பணம் எல்லாமே கொடுக்கன்னு இருக்காங்க. இதுல அந்த ரயில்வேல வந்து முதியோர்களுக்கு மீண்டும் இலவச பயணம், அதெல்லாம் வந்து எத்தனை முதியோர் இன்னைக்கும் இழந்து வாடுகிற மிக முக்கியமான ஒரு விஷயம். அதாவது ஒரு வயசு மூத்துட்டாலே நீங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல மைக்ரேட் ஆகுறதே குறைஞ்சு போயிருது.
அரசு பணியில இருந்தவங்களுக்கு பென்ஷன் ஒன்று வரும். அப்படி இல்லாத எல்லாருமே கிட்டத்தட்ட பிள்ளைகளை சார்ந்து இருக்கிற நிலையில தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு சுமையா மாறிடுறாங்க.
அப்போ ஒரு இடத்துல இருந்து நடந்தும் கடப்பதற்கு கஷ்டமான, பக்கத்தில் வீட்டுக்குள்ளேயே நகர்ந்து போவதற்கு கஷ்டமான ஒரு வாழ்க்கை வாழ்கிற முதியோர் வேற ஒரு இடத்துக்கு போகணும். மகா வீட்டுல இருந்து மகா வீட்டுக்கு போகணும். அவர்களுக்கு ஒரு வசதியாக ட்ரெயின் இருந்துச்சு. என்ன கும்பகோணத்துல இருந்தோ வேற ஒரு இடத்துல இருந்தோ மெட்ராஸ் வர்றது, மெட்ராஸ்ல இருந்து அரக்கோணத்துக்கு இப்படி போயிட்டு வருவதற்கு வாய்ப்பு இருந்தது. அதையெல்லாம் மொத்தமா ஓச்சி கட்டிட்டு தனியார் என்னென்னலாம் பண்ணுவானோ, அதாவது இந்த டிக்கெட்டை எப்படி எப்படியெல்லாம் பேரம் பேசி கடைசி நேரத்துல எக்ஸ்ட்ராவா ஏத்துற வேலைகள் எல்லாம், தட்கல் பிரீமியம் தட்கல் எல்லாத்தையும் போட்டு நம்ம பாக்கெட்ல இருந்து உருவுற வேலையெல்லாம் பண்ணாங்களே தவிர அடித்தட்டு மக்கள் வருகிற அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட், அதுக்கு கீழே இருக்கக்கூடிய முதியோர், இவர்களை பற்றியெல்லாம் அவர்கள் துளியும் சிந்திக்கல.
ஐயாயிரம் கோடி ரூபாய் லாபம் வந்ததுன்றாங்க.
அவன் என்ன லாபம் வந்துச்சு? லாலு பிரசாத் யாதவ் இருந்த காலகட்டத்தில் தான் அந்த துறை மிகச் சிறப்பாக கையாளப்பட்டுச்சு. அவர் எல்லா விஷயத்திலும் நியூக்கன் கார்னரையும் கவனித்து கவனித்து செய்தார். உண்மையிலேயே லாபகரமாக அப்போதுதான் இயங்கிச்சு.
பதினாறாயிரம் கோடி ரூபாய் லாபம்.
ஆமா, தண்டவாளத்தை பராமரிப்பது இதுல எல்லாம் கவனம் கிடையாது. கொட்டகை போடுறது, ரூம் கட்டுறது, இதுல அவங்க வந்து பணம் போடுறாங்களே தவிர
தனியார் மயம் படுத்த போறதுனால வாங்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்லா செஞ்சு கொடுக்கலாம்.
ம் ஆமா, செட்டிங் எல்லாம் பெருசு. அதாவது முன்னாடி குல கூரைகள், இருப்பிடங்கள் இதெல்லாம் நல்லா இருக்கும். போக்குவரத்துக்கு முக்கியமாக இருக்கிற தண்டவாளங்களை பராமரிப்பது, ரெக்ரூட்மெண்ட், இருக்கிற பணியாளர்களை அதிகமா ரெக்ரூட் பண்றது, அதெல்லாம் கிடையாது. இப்போ ஆமா, ரயில்வே துறையில அந்த அத்த- அவ்வளவு இடங்கள் காலியா இருக்குது.
முப்பது லட்சம் வேலைகள் காலியா இருக்குதுன்னு சொல்றாங்க.
ஆனா இந்த தேர்தல் அறிக்கையில் congress அந்த விஷயத்தை சொல்லியிருக்குது. நாங்கள் வேலைக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனேயே ஓபிசி எஸ்சி எஸ்டி பணியிடங்கள் உடனே நிரப்பப்படும்.
அதாவது சீக்கிரம் செஞ்சிருவோம், மீதி இருக்கிற முப்பது லட்சம் மணி இடங்களையும் நிரப்பிடுவோம், மூணு வருஷத்துக்கு நிரப்பிடுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா ஆமா. அப்போ இந்த மாதிரி எல்லா விதங்களிலும் மிகச் சிறப்பான ஒரு தேர்தல் அறிக்கையாக இது இருக்கு அப்படின்னு.
இந்த முறை மாநிலங்களுக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்தது போல தெரியுது. மாநில உரிமைகள் அதுல வந்து என்னன்னா, இப்ப நீட் ரத்து, கியூட் அதுவும் ரத்து, இந்த மாதிரி தேர்வுகள் ரத்து அப்படிங்கிறத சொல்ல, மாநிலங்கள் ஏற்றால் அது இருக்கும், இல்லைன்னா அது இருக்காது அப்படின்றத சொல்றாங்க. அது இல்லாம வந்து இன்னொன்னு சொல்றாங்க பாருங்க, மாநில அரசு தங்கள் விருப்பப்படி மாணவர் சேர்க்கை நடத்தி கொள்ளலாம்.
அது ரொம்ப முக்கியமானதுங்க. அதாவது கல்வியை மாநில பட்டியலில் இருந்து பொதுப்பட்டியலுக்கு, அதாவது கன்கரண்ட் லிஸ்டுக்கு அவங்க கொண்டு போயிட்டாங்க. அது கொண்டு போனதே எதுக்கு அப்படின்னா, அதாவது அவர்களுடைய கட்டுப்பாட்டில் கல்வியை வைத்திருப்பதன் மூலமாக அவர்கள் விரும்புகிற கல்வியை கொடுக்க முடியுங்கிற திட்டத்தோடு தான் அது நடக்குது. இது வந்து congress இருந்த காலகட்டத்திலேயே அது அப்படிதான் நடந்திருக்குது. congress இன்றைக்கு நேரடியாக அனுபவ பாடம் ப படித்திருக்கிறது, கற்றிருக்கிறது. வெறுமனே பாஜக மாதிரி நாம் திட்டங்களை வகுத்து கொண்டு வாழ முடியாது. அதனுடைய பிரதிபலிப்பு தான் இந்த தேர்தல் அறிக்கை. இப்ப கடந்த காலத்தில் எதையெல்லாம் congress செய்ய தவறியதோ, எதையெல்லாம் மூர்க்கமாக மோசமாக ஒரு பொல்யூஷன் மாதிரி இந்த பாஜக பத்து ஆண்டுகளில் செய்துவிட்டு கொண்டு போயிருக்கிறதோ அல்லது செய்து கொண்டிருக்கிறதோ, அந்த பொல்யூஷன் எல்லாம் சுத்தப்படுத்தணும் அப்படின்னா ரிவர்ஸ் பண்றது. மாணவர்கள்
நீட்டெல்லாம் நீங்கள் உங்களால தடுக்க முடியாது அப்படின்னாங்க, அதை தடுப்போன்ட்டாங்களே.
ஆஹ் ஆமா, இன்னைக்கு நீங்க வந்தீங்கன்னா நாங்க தடுத்துறோம்னு சொல்லிட்டாங்களே. உத்தரவாதமாக தடுக்கிறது இல்லை. இது தடுக்கிறது மீன்ஸ் வந்து உங்களுடைய விருப்பம். That means என்ன, அந்த முடிவை நாமே எடுத்துக்கொள்ள முடியும். ரொம்ப முக்கியமானது.
ஆமா, பொது ஆமா அது மாதிரி பொதுப்பட்டியல இருந்து நிறைய விஷயங்களை மாநில பட்டியலுக்கு கொண்டு வரோம் அப்படிங்கிறதே சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா ஆமா. சோ இதெல்லாம் வந்து ஒரு புரட்சிகரமான நடவடிக்கை. இதை வந்து congress கடந்த காலங்களில் செய்த பிழைகளில் இருந்தும் சமீப காலங்களில், அதாவது பத்து வருடங்களில் இந்த பாஜக அரசு செய்திருக்கிற மிகப்பெரிய குற்றங்களில் இருந்தும் கள யதார்த்தத்திலிருந்தும் அவர்கள் கற்றுக்கொண்டதிலிருந்து வந்ததுதான் இந்த தேர்தல் அறிக்கை.
இதுல நீங்க இந்த கல யதார்த்தம் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, இப்ப அதுல இருந்து ஒண்ணு, ஊடகங்கள் உண்மை செய்திகளை சொல்வதில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஒரு இன்டலெக்சுவல் ஒருத்தர் பேசும்போது அவர் சொல்றாரு, வட இந்திய ஊடகங்களை பார்த்து வட இந்திய மக்களுடைய நிலைமையை புரிந்து கொள்ள முடியவில்லை அப்படின்றாங்க.
கண்டிப்பா
அதுலயும் இந்த தேர்தல் குறித்தான இந்த தேர்தல் கணிப்புகள் இருக்கு இல்லையா, இந்த கணிப்புகள் எல்லாமே பெரிய அளவுல மோசடியா இருக்குது, பொய்யான பிம்பங்களை உருவாக்குறாங்க. அப்ப எனக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, பிஜேபி அவங்க வந்து ஒரு ஒரு அசைன்மெண்ட்டை கொடுத்து செய்ய சொல்றாங்களா, அல்லது வந்து மொத்தமா கரப்ஷன் ஆக்கி அப்படி ஆயிருக்குதா, மிரட்டப்பட்டிருக்குதா?
இல்ல, ஒரு ஒரு டிக்டேட்டர்ஷிப், அதாவது ஊடகம் என்பது கள யதார்த்தத்தை பிரதிபலிக்கிற ஒரு கண்ணாடியா இருக்கணும். இந்த பாஜக அரசு செய்கிற எல்லா அயோக்கியத்தனங்களுக்கும் முலாம் பூசி மக்கள் மத்தியில ஒரு நல்ல சர்டிபிகேட்டை வாங்குவது, அது செய்கிற தவறுகளை எல்லாம் மறைப்பது அப்படிங்கிற வேலையை இந்த ஊடகங்கள் செய்கிறது. இது எப்படி நடக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பாசிஸ்டம் பாசிசம் வளர்கிற வளருகிற ஒரு நாட்டில் அந்த பாசிஸ்டுகள் கைப்பற்றுவதே இந்த ஊடகங்களைத்தான். அது மூலமாக தங்களுக்கு இருக்கிற பேட் இமேஜை ஃபுல்லா அடிச்சு நொறுக்கிட்டு தங்களை குறித்த கற்பனைகளை எல்லாம் ஊட்டிகிட்டே இருப்பாங்க. அப்ப அது அப்படி நேரடியா இம்ப்ளிமெண்ட் ஆகுது. இங்க நாம நேரடியான ஒரு பாசிசத்துக்குள் தான் வாழ்ந்து கொண்டிருக்கோம். வடநாட்டுல மட்டும் இல்லை, இங்கேயுமே பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு சமூக ஊடகங்கள் இருக்கிறதுனால மெயின் ஊடகங்கள்ல நாம சில கருத்துக்களை சொல்ல முடிகிறது, அது அங்க வேலை செய்கிறது. ஆனாலும் கூட பல ஊடகங்களை, குறிப்பா வந்து கோடி மீடியான்னு ஒரு வார்த்தை வந்தது
நம்ம என்டிடிவி மட்டும்தான் ஒரு பொதுவான ஊடகமாக இருந்தது. இப்போ அதையும் அதானி வாங்கிட்டாரு, இப்போ மொத்தமாவே மாறிடுச்சு.
மொத்தமா. அப்போ அந்த அளவிற்கு modi தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற ஒரு துறையாக இது இருக்குது.
இது இது மட்டும் இல்ல, நீங்க இது இவர்கள் congress மட்டும் வராமல் போனால், அதாவது இந்த INDIA கூட்டணி மட்டும் ஜெயிக்காமல் போனால், இந்த அளவிற்கு நாம் பேசிக்கொள்வதற்கு கூட சமூக ஊடகங்களில் கூட மிகப்பெரிய கட்டுப்பாடுகள் வரும். நீங்க ஏற்கனவே பாத்தீங்கன்னா Facebook எல்லாம் வந்து சின்ன சின்ன சென்சிட்டிவான செய்திகளை எல்லாம் ரத்து பண்ணிட்டாங்க. நீங்க அந்த எங்க அங்க எந்த செய்திகளையும் பெரிதாக, அதாவது மோடிக்கு எதிராக உண்மையை சொல்ல முடியாது. மோடிக்கு எதிராக பேசணுங்கிறது கட்டாயமோ திட்டவட்டமான ஒன்னோ வதந்தியோ கிடையாது. அவர்கள் நினைத்தால் இல்லாத ஒரு வதந்தியை பரப்பவும் முடியும், இருக்கிற உண்மையான பிரச்சனையை இல்லாமல் செய்யவும் முடியும். நீங்க யோசிச்சு பாருங்களேன், எப்பவோ நடந்து முடிந்த ஒரு விவகாரம் கச்சத்தீவு, அந்த பிரச்சனையை தூக்கிட்டு வராங்க. பத்து வருஷமா நீ ஆட்சியில இருக்கிற ராஜா உண்மையிலேயே குற்றவாளி, அவங்க குற்றமே செய்திருக்கிறார்கள் நீ சொன்னாலும் அந்த குற்றத்தை சரிப்படுத்த வேண்டிய பொறுப்பு பத்து வருஷமா உங்க கையில இருந்திருக்குது. ம்
கச்சத்தீவை வந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இது இது அதை கொடுத்துட்டு ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் சதுர கிலோமீட்டருக்குரிய இடத்த வந்து இவங்க
ம் அது ரொம்ப முக்கியமானது. வெஜ் பேங்க் சொல்லக்கூடிய கன்னியாகுமரி பகுதியில் இருக்கக்கூடிய மிகவும் வளம் வாய்ந்த கனிம வளங்கள் நிறைந்த மீன் வளம் நிறைந்த ஒரு பகுதி, அதை மிகப்பெரிய இடத்தை இவங்க வந்து இந்த பக்கம் சேர்த்துக்கிட்டு கச்சத்தீவுங்கிற ஒரு சின்ன பொருளை கொடுத்துருக்காங்க. இது ஒரு சின்ன இடமாற்றம், பண்டமாற்று மாதிரி தான்.
சின்ன மீன் சின்ன மீனை போட்டு பெரிய மீனை
பெரிய மீன் தான் கடலுக்குள்ள தீவை போட்டு வேற ஒண்ணு பிடிச்சிருக்காங்க.
இந்திய பெருங்கடல்ல இந்தியாவோட எல்லை விரிவடைஞ்சிருச்சு.
ஆமா, அப்போ இந்த பெறப்பட்ட பகுதியை பற்றி யாரும் பேசுவதே இல்லை. இதை வந்து குற்றமா என்னன்னா முழுக்க முழுக்க ஏதோ இழந்துட்டோம், ஒரு சின்ன நாட்டுக்கிட்ட போய் நாம ஏமாந்துட்டோம், தாரை வார்த்தோம். பாருது.
சீனா ஆக்கிரமிச்சிருக்குது இல்லையா, அதை குத்தகைக்கு விட்டுருக்கிறோம்னு இருக்கிறாங்க.
ம் அதெல்லாம் சொல்லுவாரு. சீனா வந்து பேரே மாத்திட்டான். நீங்க
முப்பத்தி எட்டாயிரம் சதுர கிலோமீட்டர் ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க. நம்ம வந்து ஒன்றரை கிலோமீட்டர் பத்தி பேசுறோம். முப்பத்தி எட்டாயிரம் சதுர கிலோமீட்டர் கிட்டத்தட்ட கேரளா மாநிலத்துக்கு சமமான ஒரு மாநிலத்துக்குரிய நிலத்தை இழந்திருக்கிறோம்.
அதையும் நாங்கள் பேச்சுவார்த்தையின் மூலம் திரும்ப பெறுவதற்கான வேலைகளை எல்லாம் நாங்கள் செய்வோம்ங்கிறத இந்த இதுல சொல்லியிருக்காங்க.
ஆமா, அதே சொல்லியிருக்காரு. ஆமா, சீனா ஆக்கிரமித்த பகுதியில் மீட்போம்.
சீனா ஆக்கிரமிப்பு பகுதிகளை மீட்போம், அது ரொம்ப முக்கியமானது. இவங்க வந்து சாதாரணமா இருந்த ஒரு பகுதிக்கு அருணாச்சல பிரதேசம்னு பேர் மாத்துறது, அந்த பகுதியை வந்து இந்து பாரம்பரியத்துக்குள்ள கொண்டாடு, இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ஊருக்குள்ள, அதாவது இந்தியா நீ சொல்லி பேர் வச்சுக்கிட்டு இருந்த இதுலயே வந்து அவன் இன்னைக்கு சீனா பேரெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறான். பல கிராமங்கள் இன்னைக்கு சீனா பேர்ல இருக்குங்கிறது வருகிற தகவல். சோ அந்த அளவிற்கு அங்க கோட்டை விட்டுட்டு எழுபத்தி நாலில் இந்திரா காந்தி காலகட்டத்தில் நடந்த விவகாரத்துக்காக நீங்க வந்து இங்க பேசுறீங்க அப்படின்னா அப்ப நடந்தது என்ன? வெஜ் பேங்க் பற்றி எல்லாரும் இங்க விரிவா பேச ஆரம்பித்த உடனே இந்த கச்சத்தீவு பிரச்சனையை இப்ப இதோட பேசி மூடிட்டாங்க. அப்ப என்ன அர்த்தம்னா, மீடியாக்களில் ஒன்றை புதிதாக உருவாக்குவதும் இல்லாமல் செய்வதற்குமான வேலையை அவர்கள் செய்வார்கள். இதையெல்லாம் நாங்கள் பாதுகாப்போம்.
கருத்துரிமை, ஊடக சுதந்திரம், இதையெல்லாம் நாங்கள் பாதுகாப்போம்னு இந்த இதுல சொல்லி ரொம்ப முக்கியமானது. அதுக்கு என்ன அர்த்தம்னா, எங்களையே நீங்கள் விமர்சிப்பதற்கான உரிமையை நாங்கள் கொடுப்போம்னு அர்த்தம். ஜனநாயகத்தின் அடிப்படை தன்மை, அதை நாம் கடந்த பத்து வருடங்களில் இழந்திருக்கிறோம். விட்டோம்னா இன்னும் மோசமாக இழந்து விடுவோம்.
ஒவ்வொரு மாவட்டத்திலும் வேளாண் கல்லூரி, மருத்துவக் கல்லூரி, கால்நடை கல்லூரிகளை வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் உருவாக்குவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அம்பேத்கர் நூலகம் ஒண்ணு ஆரம்பிக்க போறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை பத்தி உங்களுடைய பார்வை?
மாணவர்களுக்கு கடன், கல்வி கடன் தள்ளுபடி பண்ணுவோம். இது வரைக்கும் கார்பரேட் கடன்களை தள்ளுபடி செய்து கொண்டிருந்த ஒரு அரசு இருந்தது. இப்ப நீங்க இதெல்லாம் கேட்டீங்க இல்லையா, இதெல்லாம் எப்படி செய்ய முடியும் அப்படின்னு. இருபத்தஞ்சு லட்சம் கோடி ரூபாய் கோடீஸ்வரர்களுக்கு கோடிகளிலேயே புரள்கிற பண முதல்களுக்கு தள்ளுபடி செய்ய முடியும் என்றால், அந்த பணங்களை எல்லாம் வசூலிப்பதன் மூலம் அல்லது அவர்களுக்கு கூடுதல் வரி விதிப்பதன் மூலம் இந்த மக்களுக்கு செய்ய முடியாதா? இருபத்தி அஞ்சு லட்சம் கோடியை ஆ
இல்ல, இப்போ ஒவ்வொரு மாவட்டத்திலும் வேளாண் கல்லூரி, விவசாய கல்லூரி, மருத்துவ கல்லூரி, கால்நடை கல்லூரி அப்படின்றது ஒரு பெரிய பெரிய திட்டம் தான்.
ம் பெரிய திட்டம்.
அதை செஞ்சிட முடியுமா?
கலைஞர் காலத்தில், அதாவது அறுபத்தி ஏழுக்கு முன்னால் கலைஞர் பேசிய கல்யாணமாகாத பெண்ணை பார்த்து நீ குழந்தை பெற்றெடுப்பாயா குழந்தை பெற்றெடுப்பாயா என்று கேள்வி கேட்கிறார்கள். நான் எங்க கிட்ட ஆட்சியை கொடுங்கள், நாங்கள் ஆட்சி நடத்துவதன் மூலமாக எங்களுடைய கெப்பாசிட்டியை காட்டுறோம்னு அந்த காலத்துல அவர் அவருடைய குரலில் பேசிய அந்த டயலாக். அதே மாதிரி அவர் அதை ப்ரூவ் பண்ணார், நாங்கள் ஆட்சி செய்தால் எந்த அளவிற்கு மாற்றுவோம்னு. அந்த மாதிரி ஒரு முன்கூட்டியான ஒரு இதை சொல்றாங்க. நாம் எந்த இடத்தில் தவறு செய்தோம், எந்த இடத்தில் இந்த இந்துத்துவ சக்திகள் வெற்றி பெற்றார்கள், அதையெல்லாம் கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு செய்யறாங்க. ஸோ அதனால இந்த அதாவது ஒரு மெடிக்கல் காலேஜ் ஆரம்பிக்கிறதுங்கிறது, வேளாண் கல்லூரி, இதெல்லாம் வந்து மிக பிரம்மாண்டமான பெரிய தொகை செலவழிக்கக்கூடிய ஒரு எடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு எய்ம்ஸுக்கு ஒரு செங்கலை நட்டுட்டு போய் இன்னைக்கு வரலும் திரும்பி பார்க்க முடியாத நிலைமையில் தான் ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பை கொண்ட அசகாய சூரன் இருக்கிறார். அப்போ இந்த ஒரு மாவட்டத்துக்கு இத்தனையும் கொண்டு வருவேன் அப்படின்னு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் கொண்டு வருவோம்ங்கிற அந்த அந்த உத்தரவாதம் என்பது சாதாரணப்பட்டது இல்லை. ஆனால் அதை இது அவர்கள் செய்வார்கள். ஏன்னா அந்த எண்ணமே முதல்ல முக்கியமானது. என்ன, எதையுமே செய்ய மாட்டேன், வச்ச செங்கலுக்கு கூட பதில் சொல்ல மாட்டேன், நான் செங்கோலை பத்தி பேசுவேன், ஆனா செங்கலை பத்தி பேச மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு பேட்டி அளிச்ச தந்தி டிவி பேட்டியில கூட அவர் செங்கோலை பத்தி தான் அளக்கிறாரே தவிர வச்சுட்டு போன செங்கலை பத்தி ஒரு வார்த்தை பேசல. இப்படிப்பட்ட பிரதமருக்கு இவர்கள் அளித்திருக்கிற வாக்குறுதி என்பது உண்மையிலே மிகச் சிறப்பானது. அதை நடைமுறைப்படுத்துவார்கள். ஊடக சுதந்திரம் இதையெல்லாம் நாங்க வந்து ரொம்ப லிபரலா கொடுப்போம்னு சொல்றது மட்டும் இல்ல, உணவு, உடை, திருமணம், வாழ்க்கை முறை, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல போய் இடம் வாங்கி வாழ்வது, இதற்காக எந்த தடையும் இதற்குள்ள வந்து நாங்க தலையை கொடுக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமானது. அதாவது போன முறை தந்தி டிவியில பேட்டி கொடுத்த பிரதமர் மோடி சொல்றாரு, எதுல தான் அரசியல் பண்ணணும்னு ஒரு அளவே இல்லை. இவங்க விட்டா இட்லி தோசை சாம்பார்ல கூட அரசியல் பண்ணுவாங்க போல இருக்கு, நான் செங்கோல் வாங்கினதெல்லாம் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்றாரு. நல்லா கவனிங்க, விட்டா இட்லி தோசை சாம்பார்லாம் அரசியல் பண்ணுவாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆனா உணவில் அரசியல் செய்வதுதான் பார்ப்பனிய பாஜகவின் அடிப்படை கொள்கையே. நீங்க இப்பவும் ஊபியில போனீங்கன்னா கறி ஈசல்லாம் வித்துற முடியாது. அக்ல கொலை செய்யப்பட்டது எதனால? கறி வச்சிருந்தாருன்னு தான். அப்போ உணவிலும் கூட அரசியல் செய்கிற ஒரு மோசமான கட்சி. நீங்க இட்லி சாம்பார்னு சொல்லிட்டு அதுல கடந்து போறீங்க. உண்மையிலேயே உணவுன்னு சொல்லுங்க, அதுக்குள்ள உங்க அரசியல் இருக்கிறது. கலாச்சார அடையாளங்களுக்குள்ள நாங்கள் அரசு வந்து நிக்காது. இது எவ்வளவு ஜென்யூனான ஒரு விஷயம்.
இதெல்லாம் ஊழல்கள் குறித்துலாம் விசாரிக்கப்படுறதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஊழல்கள் குறித்து ரொம்ப முக்கியமானது. இதுவரைக்கும் பாஜக அரசில் நடந்த ஊழல்கள், குறிப்பா பிஎம் கேர் ஃபண்டுல என்ன வந்துட்டு போனுச்சு, இதையெல்லாம் முறையாக விசாரித்து மர்மமாவே இருக்கு. இந்த மர்ம படத்துக்கு ஒரு முடிவு கட்டுவோம். இதற்கான கிளைமேக்ஸை நாங்கள் தருவோம். ரஃபேலு சொந்தக்காரர்கள், நீங்க எவ்வளவு ஊழல் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறது, உங்கள் பல்லில் இருக்கிற கரை எவ்வளவு எப்படிப்பட்டது, எவ்வளவு பெரிய ஊழல் கரை என்பது அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் தெரியும்.
congress ஆட்சிக்கு வந்த பிறகுதான் தெரியும் இவங்க எவ்வளவு ஊழல் பண்ணியிருக்கிறாங்க.
அதையெல்லாம் நாங்க வந்து வெளிக்கொண்டு வருவோம், எந்தவித தயவு தாட்சினியும் பார்க்க மாட்டோம்னு சொல்லியிருக்கிறதெல்லாம் வந்து ஸோ இதிலெல்லாம் வந்து வருகிற பணம், அந்த அந்த வருகிற பணம் மக்கள் நல திட்டங்களுக்கு பயன்படும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த மொத்த அறிக்கையுமே ரொம்ப அருமையான ஒரு அறிக்கை. உண்மையிலே இந்த அறிக்கை ஒவ்வொரு தரப்பையும் சென்று அடைய வேண்டும். இந்த மக்கள் அதை உள்வாங்கிக்கிட்டு INDIA கூட்டணி வந்தால் நமக்கு எவ்வளவு பெரிய ஒரு ரிலீஃப். இந்த பாஜக செய்து வைத்திருக்கிற அநியாயங்களுக்கெல்லாம் ஒரு ரிவர்ஸ் ப்ராசஸ் செய்ய வேண்டியிருக்குது. அதற்கான ஒரு கூட்டுகிற வேலை, அந்த குப்பையை சிந்தி விட்டுட்டு போயிட்டாங்க, அந்த குப்பையெல்லாம் அப்புறப்படுத்தி ஒரு நல்லதை செய்கிற ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிற அறிக்கையாக இருக்கிறது அப்படிங்கிறது என்னோட கருத்து.
உண்மையிலே ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. Congress உடைய அறிக்கை அப்படின்றது ஒரு பெரிய வெளிச்சத்தை வந்து கொடுத்திருக்கிறது, ஒரு பெரிய நம்பிக்கை கொடுத்திருக்குது. உண்மையிலே அவங்க ஆட்சிக்கு வரணும் என்ற ஒரு விருப்பத்தை ஏற்படுத்தியிருக்குது. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி. நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.